கடுவிரதா இருந்து வந்தான். அப்படிதானே தானே தானே தானே. அப்படி ஆட்டாந்தோடு இருந்து ஆட்டருவ அள்ளி வந்தோம். அப்படிதானே தானே தானே தானே. அப்படி மாட்டாந்தோடு திறந்து மாட்டெருவ அள்ளி வந்தோம். அப்படிதானே தானே தானே தானே. அப்படிதானே என்று சொன்னால் தானே வாரங்கொடுப்பான். அப்படி காரைக்குடி கடந்திருந்து காளிக்கு தான் பயிர் வாங்கி.
ரவுண்டு நோயை பெருசாக போடுங்க.
அப்படி காரைக்குடி கடந்திருந்து காளிக்கு தான் பயிர் வாங்கி. அப்படிதானே தானே தானே தானே. அப்படி காரைக்குடி கடந்திருந்து காளிக்கு தான் பயிர் வாங்கி. அப்படிதானே தானே தானே தானே. அப்படி மதுரை நல்ல கடலிருந்து மாறிக்கு தான் பயிர் வாங்கி.
இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ரவுண்டாக வாங்க, ரவுண்டாக வாங்க, அப்படி வாங்க.
அப்படிதானே தானே தானே தானே. அப்படிதானே தானே தானே தானே. அப்படி வாங்கி வந்த தானியத்தை வழியில ஊற வைத்து. அப்படிதானே தானே தானே.